டேய், ட்ரெயினுக்கு லேட் ஆகுது, சீக்கிரம் வாடா. இப்போ போய் மொபைல் நோண்டிக்கிட்டு இருக்க.
டேய், ட்ரெயினை பிடிக்கிறத விட ஒரு முக்கியமான வேலையில இருக்கேன்.
என்னது அது?
நமக்காக my food my price ஆப்ல grill and tandoori pre book பண்ணிட்டு இருக்கேன்.
ஏய் மச்சான், எவ்வளவு வருது?
நமக்கு பிடிச்ச டிஷ்ஷுக்கு நம்மளே ரேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பிரியாணி பாளையத்தின் the brand new app my food my price.
இந்திய விடுதலை போராட்டத்தில் கிபி 1755 முதல் 1805 வரை கொங்கு மண்டலத்திலே ஆங்கிலேயர்களை எதிர்த்து தீரன் சின்னமலையுடன் போரிட்டவர்கள் மாவீரன் பொல்லான் மாதாரி. தீரன் சின்னமலை அனைத்து சமுதாய இளைஞர்களையும் ஒருங்கிணைத்து சமூக ஒற்றுமையுடன் இந்த இந்திய திருநாட்டின் விடுதலைக்காக போராடினார் என்பது வரலாறு. மாவீரன் பொல்லான் அவர்கள் ஆங்கிலேயர்களிடம் பிணைய கைதியாக இருந்து பிரிட்டிஷ் இராணுவ ரகசியங்கள், போர் தொடுக்கும் நாள் போன்ற ரகசியங்களை மாறு வேடத்திலே தன்னந்தனியே கொண்டு வந்து தீரன் சின்னமலையிடம் சேர்த்ததாக சொல்லப்படுகிறது வரலாறு. அதன்படிதான் 1801 பள்ளிவளையம் காவிரிக்கரை போர், 1802 அரச்சாலையூர் நத்தமேடு போர், 1804 ஓடாநிலை போர் ஆகிய மூன்று போர்களிலும் தீரன் சின்னமலை வெற்றி பெறுவதற்கு மிக முக்கிய காரணம் மாவீரன் பொல்லான் என்பது வரலாறு. மாவீரன் பொல்லானை ஆடி 1ஆம் தேதி அன்று அரச்சலூர் கிராம நல்லமங்காவளையத்திலே தலைகீழாக கட்டி தொங்க விடப்பட்டு சுட்டுக் கொல்லப்பட்டது என்பது வரலாறு. மாவீரன் பொல்லானுடைய வீரத்தையும் தியாகத்தையும் நாட்டுப்பற்றையும் அங்கீகரிக்க வேண்டும், அவருக்கு மணிமண்டபம் அமைக்க வேண்டும், திருவுருவச் சிலை அமைக்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து போராடியதன் விளைவு இன்றைக்கு தமிழக அரசு டிசம்பர் 28ஆம் தேதி மாவீரன் பொல்லான் பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அவர் சுட்டுக் கொல்லப்பட்ட நாள் நினைவு நாள் 219ஆம் ஆண்டு நினைவஞ்சலி இன்றைக்கு அரசு மரியாதையுடன் நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்விலே மாண்புமிகு வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி அவர்களும், நாடாளுமன்ற உறுப்பினர், மாநிலங்களவை உறுப்பினர் அந்தியூர் செல்வராஜ் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் அனைவரும், அனைத்து கட்சி இயக்கத்தினுடைய தலைவர்கள் எல்லாம் இங்கு வருகை தந்து அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் மாவீரன் பொல்லான் பேரவையின் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, மாவீரன் பொல்லானுடைய வீர வரலாற்றை எதிர்கால சந்ததியினர் தெரிந்து கொள்ளும் வகையிலே அவருடைய வீர வரலாற்றை தமிழக அரசு கல்வி பாடப்புத்தகத்திலே கொண்டு வர வேண்டும். அதே போல மாவீரன் பொல்லானுக்கு சென்னை கிண்டியிலே தீரன் சின்னமலைக்கு சிலை அருகில் மாவீரன் பொல்லானுக்கும் தமிழக அரசு சிலை அமைக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. தொடர்ச்சியாக விரைவிலே இந்த இடத்திலே ஜெயராமபுரத்திலே அவருடைய திருவுருவச் சிலையுடன் கூடிய மணிமண்டபம் அமைப்பதாக இன்றைக்கு மாண்புமிகு அமைச்சர் முத்துசாமி அவர்கள், தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். அதன்படி விரைவில் மணிமண்டபம் கட்டும் பணிகளை துவங்க வேண்டும் என இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். ஈரோடு வடிவேல் ராமன், நிறுவன தலைவர், சமூக நீதி மக்கள் கட்சி, மாவீரன் பொல்லான் பேரவை.